Sita Devi எப்பேற்பட்டவோ, பாதிவிரத்தியத்தினுடைய உருவம். Sita is chastity itself. விவேகானந்தரோட வார்த்தை. சொன்னவர் யாரு? விவேகானந்தர். சாதாரண ஆள் இல்லை. Sita is chastity itself. Sita is purer than purity itself. அப்பேற்பட்ட சீதையை பத்தி இங்க நிற்கக்கூடிய ஆயிரக்கணக்கான ஜனங்கள்ல ஒத்தன் வாயில கூட தப்பா வந்துடக்கூடாது. ஒத்தன் வாய் இங்க தப்பா பேசக்கூடாது. அது எப்போ சாத்தியம் அப்படின்னு வரக்கூடிய சீதாதேவியை பார்த்து நான் அசபியமா பேசி இங்க இருக்கிறவ அத்தனை பேரும் உடனே என்ன ரியாக்ட் பண்ணுவானா, அடாடா இப்படி பேசலாமா ராமர், இப்படி பேசிட்டாரே ராமர், இப்படி பேசிட்டாரே ராமர் அப்படின்னு அப்படி வந்து ராமர் பக்கமா இவாளுடைய அட்டென்ஷன் திரும்பும் பொழுது இவ்வாறாக திசை திரும்பிடுவா அத்தனை பேரும். அப்படி திரும்பும் பொழுது அந்த ஒரு பாவத்தை இப்படி பேசலாமா ராமருங்கிற பாவத்தை வச்சுண்டு சீதையை பார்க்கும் பொழுது அடாடா அவளை போய் இப்படி பேசினாரேடா, எப்பேற்பட்டவோ எப்பேற்பட்டவோ சீதம்மாவை போய் இப்படி பேசினாரேன்னு இன்னைக்கு ராமாயணத்துல ஃபால்ட்டு கண்டுபிடிக்கிறதுக்காக வரவன்லாம் கூட இந்த சோகால்டு நாஸ்தீகன் அவன் உள்பட என்னன்னா சீதாதேவிய புகழலாம், சீதம்மாவை போய் அவ பாவம் அந்த பெண்மணி, அந்த சீதாதேவியை இப்படி கடுமையா பேசிவிட்டாரே அப்படின்னு. அது மாதிரியா சீதையின் இடத்துல அப்படி ராமரை தோஷம் சொல்றவா கூட சீதையை ஸ்தோத்திரம் பண்றவா அப்படிங்கிற மாதிரி சீதையினுடைய அந்த உத்தம குணங்களை தலைக்கு மேல வச்சுண்டு கொண்டாடிவிட்டார். இதுதான் மூர்தானம் பத்திராரோகங்கிறதுக்கு லட்சணம். அது சீதைக்கு அப்படி ஒரு ஸ்தானத்தை கொடுக்கிறார் ராமச்சந்திர பிரபு. இது சீதைக்கு பெரும் கஷ்டத்தை விளைவிக்குமே. ஏன்னா இதை கேட்கும்போது ஹர்ட் ஆகும் இல்லையா? இது மாதிரி வார்த்தைகளை ஒரு மகாபதிவிரத்தை கூட்டத்துக்கு நடுவில் பர்த்தாவே பேசுறாருன்னா ஹர்ட் ஆகும் இல்லையா? பொதுவாக ஒன்று சொல்றேன், நம்மளுடைய பெரியவாள்லாம் சில சில இடங்கள்ல நம்மளை டார்மெண்ட் பண்ணி தான் நம்மளுக்கு என்ன சொல்லுவா, நம்மளுக்கு ஒரு ஸ்தானத்தை கொடுப்பா. மகாபுருஷர்களோட பழகிறது அப்படிங்கிறது அவ்வளோ சுலபமான விஷயம் இல்லை. மகாபுருஷர்கள் வந்து நம்மளை டார்மெண்ட் பண்ணி தான் நமக்கு ஒரு ஸ்தானத்தை கொடுப்பா, நமக்கு ஒரு சுத்தியை கொடுப்பா. இப்போ என்ன அசுத்தி வந்து கொடுத்து சீதைக்கு சுத்தியை கொடுக்கறதுக்கு அப்படின்னு, அசுத்தின்னு வேற எதையும் சொல்லலாமா? தேவி மனசுலயே இருக்கக்கூடிய தாபம், ஜனங்கள் என்ன என்ன நினைப்பாளோ, ஜனங்கள் என்ன என்ன நினைப்பாளோ அப்படின்னு மனசுல நினைக்கிறா. இந்த கூச்சம் வருது, இந்த கூச்சம் தான் அசுத்தி. இது அவளுக்கு தேவையில்லாத விஷயம். அவ்வளோ பெரிய மகாபதிவிரத்தை தலையை நிமிர்ந்து நடக்க முடியாதுன்னா உலகம் என்னத்துக்கு இருக்கணும்? அப்புறம் இந்த கேள்வியை கேட்டவரும் அவர் தான். நாசயாமி ஜெகத் சர்வம் திரைலோக்கியம் சச்சராச்சரம். அதனால அது ஒன்றும் அவருக்கு இப்படி ஒரு கூச்சத்தோட அவள் வரணும் அப்படின்னா இதை எப்படி தீர்த்து வைக்கிறது? இந்த கூச்சத்தை தீர்த்து வைக்கணும். நாளைக்கு பெரிய சபையில பட்டாபிஷேகம் பொழுது என்னோட எழுந்தருளும் பொழுதோ ராஜ்யசபைன்னு நடக்கும் நாளைக்கு, கூட அவள் இருப்பா. சஹ சீதம் நிவேதையத்தான் எங்கேயுமே அப்படிதான். அது சீதாதேவியோட கூட தான் ராமர். பட்டாபிஷேகம் பட்டாபிராமன்னா தனி ராமனை வரைய மாட்டான், கூட சீதையும் உண்டு. அந்தந்த உற்சவங்களில் சபைகளில் நாளைக்கு ஏதாவது ஒரு கல்யாணத்துக்கு போகிறோம், இல்லாட்ட விஜயதசமி ஃபங்க்ஷன், இதெல்லாம் அரசாங்க ஃபங்க்ஷன், அதுலலாம் சீதை வராங்கும் பொழுது இதே கூச்சத்தை, கூட்டத்தை பார்த்தாலே கூச்சம் அப்படிங்கிறது சீதைக்கு வரக்கூடாது, வர வேண்டிய அவசியமும் இல்லை. அவள் நிமிர்ந்து நடக்கணும். ஆதிஷ்டேமம் அஸ்மானம் அஸ்மேவத்துவம் ஸ்திராமமே அப்படிங்கிற வேத மந்திரங்களுக்கெல்லாம் அர்த்தம் வேணும். ஏதோ சும்மா கல்யாணம் அன்னைக்கு சொல்லிட்டு போகிற மந்திரம் இல்லை அது. கல்யாணம் அன்னைக்கும் கட்டாயம் சொல்லணும், அதனால கல்யாணத்தில் சொல்ல வேணாம்னு சொல்லிட்டார் இவர் அப்படின்னு எடுத்துக்கூடாது. ரொம்ப பிரதானமாக சொல்ல வேண்டிய மந்திரம். அம்மி மிதிக்கும் போது சொல்லுவா, அம்மி மாறி நில்லு அப்படிம்பா. அஸ்மேவத்துவம் ஸ்திராபவ அதிதிஷ்ட பிருத்தன்யதா சஹஸ்வ பிருத்தனாயதா. இந்த மந்திரத்தோட அர்த்தம் தான் சீதா சரித்திரமே. இந்த மந்திரத்தோட அர்த்தம் தான் திரௌபதியோட சரித்திரமும். அதை எதிர்பார்க்கிறார் ராமர். சீதையின் இடத்துல அதை எதிர்பார்க்கிறார். ராமர்கிட்ட வந்தா ஏதோ சமாதானம் கிடைக்கும், அவர் ஆலிங்கனம் பண்ணிப்பார், ஆசுவாசப்படுத்துவார். நீ இப்படிலாம் நினைக்காதம்மா, ஜனங்கள்லாம் உன்னை தப்பா எடுத்துப்பான்லாம் நினைக்காத, நீ சுத்தியா தானே இருக்க, அதனால நீ மத்தவா தப்பா நினைக்கிறத பற்றி நினைக்காத அப்படின்னு சொல்லி நாலு நல்ல வார்த்தை சொல்லி செட்டில் பண்ணிடுவார் அப்படின்னு மட்டும் நினைக்க முடியாது. அவ்வளோ ஈஸியான വ്യക്തി கிடையாது அவர். அந்த நாலு நல்ல வார்த்தை இல்லை இங்க. அந்த நாலு நல்ல வார்த்தை சொன்னாலும் மறுபடியும் மறுபடியும் அந்த காம்ப்ளெக்ஸ் எழுந்துண்டு தான் இருக்கும், அந்த கூச்சம் வந்துண்டு தான் இருக்கும். ராமரை பொறுத்த வரைக்கும் என்னன்னா அந்த கூச்சம் வந்து வேரோட அருகணும். அது it should become seedless. அது வேரோட அருகணும். அது தேவியோட வாசனையிலே இருக்கக்கூடாது. சீதை நிமிந்து நடக்கணும். நிமிந்து நடக்கணும்னு அவ அவ சொந்த கால நிக்கட்டும். சொந்த கால நிற்கிறது தான் இது. மூர்தானம் பத்திராரோக அப்படிங்கிறதே சொந்த காலம் நிற்கிறது தான். நிக்கட்டும், நில்லு. நிரூபி, நிரூபின்னு அவர் வாயை திறந்து சொல்லலை, ஆஹா, என் வாயில தப்பா வந்து கொடுத்தது. அவர் அங்க வில்லனாதான் எனாக்ட் பண்றார். நிரூபின்னு சொன்னா கூட அது வில்லன் கிடையாது, ஹீரோவும் கிடையாது, அது ஒரு சீப்பான கேரக்டர். நீ நிரூபி அப்பதான் ஏத்துப்பேன் அதெல்லாம் கிடையாதுங்க. அது மாதிரி வார்த்தையே கிடையாது. அது மசமசா கேரக்டர். அப்படி இருந்தாருன்னா மசமசா கேரக்டர்னு பேர். அப்படி இல்லை, இங்க வந்து தான் வில்லனாவே எனாக்ட் பண்றார். உலகம் தன்னை தப்பாவே பேசட்டும் அப்படிங்கிறதுனால ஹோப்பே வைக்கலாங்க. ஏதா தசதிசோ பத்ரே, 10 திசைகளை எங்க வேணா போ, முடிச்சிட்டார், அவ்வளோதான். என்னோட இருக்க முடியாது, அவ்வளோதான். ஜனங்கள்லாம் திட்டட்டும், நன்னா திட்டட்டும். அப்படி திட்டும் பொழுது என்ன திட்டுறதோட மட்டும் இல்லாதபடிக்கு அதோட கூட என்ன ஆகும் அப்படின்னா, அவளை எவ்வளோ தூரம் எவ்வளோ அவளை புகழ்வா, ஐயோ பாவண்டாவா, அவளை போய் நிறுத்தி வச்சுன்னு இப்படி பேசிவிட்டார், இப்படி பேசிட்டார், சீதைக்கு ஈடு உண்டா, சீதைக்கு ஈடு உண்டான்னு காலம் உள்ள வரைக்கும் சொல்லிட்டு இருப்பா. அதை தான் இவருக்கு வேண்டிருக்காது. அது மூலமா தேவியோட மனசுல உள்ள கூச்சம் போக போறது, தேவியினுடைய மனசுல உள்ள கூச்சம் போக போறது. இந்த இடத்துல ஒரு திருஷ்டாந்தம் சொல்ற வழக்கம் தான், ஒரு அழகான திருஷ்டாந்தம். நம்ம ஸ்ரீரங்கத்துல 4 ஆம் தாண்டி ஒரு வீடு. அந்த வீட்டுல ஒரு தாத்தா பாட்டி. அந்த பாட்டி உள்ள தூங்கிட்டு இருக்கா, வாடகை வீடு. தாத்தா வெளியில போயிருக்கார். அந்த சமயமா அந்த வீட்டோட சொந்தக்காரர் வந்து விட்டார். வந்து கதவை தட்டுறார். பாட்டி நன்னா தூங்குறா, காடமா தூங்குறா. அப்படி தூங்கிட்டு இருக்கும் பொழுது என்ன ஆறுது அப்படின்னா, வாசல்ல நின்று இருக்கக்கூடிய அந்த சொந்தக்காரன் கதவை தட்டு தட்டு தட்டுறார். காலிங் பெல் அடிச்சு இந்த பாட்டி எழுந்துக்கவே இல்லை. மோட்டர்லேருந்து தண்ணி கொட்ட ஆரம்பிச்சிருத்து, சோன்னு கொட்டு கொட்டுன்னு கொட்டுறது. கொட்டின உடனேயே சொந்தக்காரரோ டென்ஷன் ஆயிட்டார். வீட்டோட சொந்தக்காரர் என்ன பண்றதுன்னு தெரியாம தவிச்சுட்டு இருக்கார். அதுக்குள்ள இந்த பாட்டியோட வீட்டுக்காரர் வந்துட்டார். அவர் வந்து நின்று அவர் வேற தட்டு தட்டுன்னு தட்டி ஒரு மாதிரியா பாட்டியை கடைசியா எழுப்பிட்டா. அவ வந்து பாவம் கதவை திறந்தா. கதவை திறந்த உடனே அந்த தாத்தா இருக்காரே, அந்த பாட்டியை லெஃப்ட் டு ரைட் விளாசிப்டார். இவர் விளாசுற விளாசல்ல அவர் போட்ட சத்தத்துல என்ன ஆச்சு, அங்க ஒரு கூட்டம் கூடிடுத்து. எல்லாருமா சேர்ந்து இந்த தாத்தாவை திட்ட ஆரம்பிச்சது. அந்த வீட்டு சொந்தக்காரனே இந்த தாத்தாவை பார்த்து, என்னத்துக்கு இப்படிலாம் கத்துற, பாவம் அவ, அது ஒரு நாளைக்கு தண்ணி ஓடின என்ன கத்தாதேங்க அது மாதிரிலாம் அப்படி அந்த சொந்தக்காரரே சொல்லிவிட்டார். அவெல்லாம் போனப்புறம் இந்த தாத்தா சொல்றார், நான் கத்தலைன்னா அவன் கத்துவான், என் ஒய்ஃபை அவனை கத்த விடுறதா அது எப்படி இருக்கு பார்த்தேடா. அது ரவீனாவோட அப்பா தான். அப்போலாம் நான் சின்ன வயசு, ஸ்ரீரங்கத்தில் இருந்தார் அவர். இந்த கதை நடக்கும், நிஜமாவே நடந்தது இந்த கதை, சும்மா சொல்லலாம். இப்போ இந்த கதையை உங்களுக்கு புரிய வைக்கணுங்கிறதுக்காக சொல்றேன்.
அது மாதிரி இங்க ராமச்சந்திர பிரபு பரிபாலனம், பரிபாலனம் தானே அவர் தர்மம். அபயம் சர்வபூதேபியா ததாமியத்தது விரதம் மம. எப்பேற்பட்ட ஒரு அபயம் கொடுக்கிறார், எப்பேற்பட்ட ஒரு ஸ்தானம் கொடுக்கிறார். தன்னை யார் வேணா என்ன வேணா நினைச்சுக்கிட்டோம் அப்படின்னு தன்னை இறக்கிண்டு சீதாதேவியா அவர் காட்டுற முறை. சீதாதேவி ராமச்சந்திர பிரபுட்ட சொல்றா, அவளோட காம்பீரியம், அந்த காம்பீரியம் வரணும் தான் எதிர்பார்ப்பு ராமருக்கு. சீதை இப்படிலாம் பேசணும்னு ராமர் எதிர்பார்க்கிறார். ராமருக்கு உகக்கும் இந்த பேச்சு. சீதை இது மாதிரி இதெல்லாம் பாவம் பிற்காலத்தில் வேற மாதிரிலாம் சொல்லி விட்றா. இதெல்லாம் மூடி மறைச்சு விட்றா. அதெல்லாம் மூடி மறைக்கணும் அவசியமே கிடையாது. நம்மளை தான் அந்த லெவலுக்கு ஏற்றிக்கணும், நம்மளை தான் அந்த லெவலுக்கு ஏற்றிக்கணும். நம்மளை மேலே ஏற்ற தான் ராமாயணம் வந்து தவிர அது கீழே இறங்குறதுக்கு வரல. அதை புரிஞ்சுக்கணும் முதல்ல. நம்ம லெவலை ஏற்றிக்கணும், அவ்வளோதான். எப்படி ஏறும் கேட்டு கேட்டு வரும். ராமாயணம் சிரவணம் பண்ண சிரவணம் பண்ண அந்த லெவலுக்கு ஏறுவோம் நம்ம. என்ன அழகு. சீதாதேவி அதுக்கு மேலே பேசினா, ஏதா தசதிசோபத்ரே, நீ எங்க வேணா போ அப்படின்னு சொல்லிவிட்டேள், அது மாதிரி என்னை கைவிட முடியாது. ஏன்னா நம்ம ரெண்டு பேரும் பண்ணிட்ட கல்யாணம் அது மாதிரியான கல்யாணம் இல்லை. ரெண்டு பக்கத்துல இருந்தும் பெரியோர்கள்லாம் வந்து பெரியோர்களால் நிச்சயிக்கப்பட்டு அக்னி சாட்சிகமாக நடந்த ஒரு வைதிக விவாகம் நம்மளோடது. அதுல அக்னிக்கு எழுத்தாப்புல நடந்த பிரதிஜை, மயாபத்யா ஜரதஷ்டிர் யதாசகாங்கிற மந்திரத்தை சொல்லி உன்னை கைவிட மாட்டேன், நம்ம ரெண்டு பேரும் வயசான காலம் வரைக்கும் வாழுவோம், பிள்ளைகள் பெற்று பேரன்மார்கள் பெற்று இந்த சமயம் வரைக்கும் இவா ரெண்டு பேரும் இன்னாருக்கு இன்னார் அப்படிங்கிறது நிச்சயங்கிறது தான் ஹிந்து தர்மம். அவா தர்மம் கூட அதுதான், அவா மதத்திலையும் அதுதான் சொல்லியிருக்கு. இருந்தாலும் மேலை நாடுகளில் அவ அதை மீறிட்டா, அவ ரிலீஜனையே அவ மதிக்கலை, மீறிட்டா. எப்படி வேணா இருக்கலாம். 2-3 வருஷத்துக்கு ஒரு அப்பா அம்மா மாறின்னு இருக்கா குழந்தைகளுக்கெல்லாம். அதனால குழந்தைகளுக்கு வர டென்ஷன், கன் கல்ச்சர், படிப்பு ஒழுங்காக வராமல் திண்டாடி நான் வருங்காலம் என்ன நடக்க போகிறதுன்னு தெரியல, அந்த இனமே இருக்க போகிறதான்னு தெரியல. அப்படி ஆயிடுத்து இந்த கதை. அவன் கதை யூரோப்பு என்ன நடக்க போகிறதுன்னு தெரியல மொத்தத்துக்கு. இனிமே அந்த இனம் குளோனிங்கில் வளர்ந்தாதான் உண்டு. நானே சஜஷன்லாம் கொடுக்கக்கூடாது. ரொம்ப கேலி கூத்தா போயிடுத்து, கன்றாவியா போயிடுத்து அவன் கதை. இன்னைக்கு யூரோப்பில் என்ன நடக்கிறதுன்னு பார்த்தேன்னா. ஆனால் பாவம். விஷயத்துக்கு வரேன். என்னன்னா, இந்த ஒரு விவாகத்தில் ஏதோ ரெண்டு பேரும் அவாளே விரும்பினா யாரையும் எதிர்த்துண்டா அவளுக்குள்ளேயே ஒரு கல்யாணத்தை பண்ணிண்டா அப்படின்னு முடிஞ்சு போயிடுத்து அப்படின்னா நாளைக்கு அவளுக்கு பிரச்சனைன்னு வரும்பொழுது, நாளைக்கு அந்த பொம்மநாட்டியை போட்டு படுத்தினா ஹஸ்பண்டுன்னு வரும்பொழுது யார் சகாயத்துக்கு வருவா, யார் சப்போர்ட்டுக்கு வருவா? இன்னைக்கு திடீர்னு என்னை பார்த்து ஏதா தசதி சோபதி நீ எங்க வேணா போம்மா அப்படின்னு சொல்லிட்டான்னா அத்தனை பேரையும் என்னால் அழைச்சின்னு வர முடியும். உங்காத்து பிரிவா எங்காத்து பிரிவா எல்லாரும் லேசுப்பட்டவா கிடையாது. வசிஷ்டரோ கௌதமரோ விஸ்வாமித்திரரோ லேசுப்பட்டவா கிடையாது. தசரத சக்கரவர்த்தி, அது மட்டும் இல்லை, சாட்சி தேவர்கள் அத்தனை அத்தனை தேவர்களையும் கீழே இறக்கிடுவேன். இப்போ பிரம்மா உள்பட தசரதரே வந்து நிற்பார் கொஞ்ச நாள்ல பாருங்க. அத்தனை பேரும் எனக்காக வருவா அத்தனை பேரும். ஆஹாஹா, என்ன பிரபாவம் சுவாமிக்கு, ராமச்சந்திர பிரபுக்கு. பிரம்மாவே வந்து நின்று ஸ்தோத்திரமா, சீதைக்காக வந்தவா அத்தனை பேரும். ஸ்தோத்திரம் என்னவோ ராமரை பண்றா. இன்னைக்கு அத்தனை பேர் அலற அலற பாருங்க நீங்க, எப்பேற்பட்ட காரியத்தை நான் பண்றேன்னு. என்ன, எந்த ஒரு பத்னியும் பர்த்தாவுக்கு அபகீர்த்தி வரணுங்கிறத நினைக்க மாட்டா. உங்க அபகீர்த்தியை எப்படி போக்கணும்னு எனக்கு தெரியும். லக்ஷ்மணனை பார்த்து சிதையை ஏற்படுத்துப்பான்னு விட்டா, அக்னியை ஏற்படுத்து அப்படின்னு சொல்லும் பொழுதே ராமாயணத்துல இருக்கிறத சொல்றேன், கூசாம சொல்றேன். இப்படி பிராட்டியை பேசிட்டாரே ராமர் அப்படின்னு லக்ஷ்மணனுடைய மனசுல ஒரு கோபம் வந்தது, கண்கள் செவந்தது. அமர்ஷவசமாபன்னஹா ராகவானனம் ஐட்சதே. இந்த கோபத்தோட கூட ராமச்சந்திர பிரபுவனுடைய முகத்தை பார்த்தார் லக்ஷ்மணன். அப்படிதான் இருக்கு ராமாயணத்துல. அப்படி பார்த்த அடுத்த ஸ்லோகம் என்ன ஸ்லோகம்னா, ச விஜ்ஞாய ததச்சந்தம் ராமஸ்ய ஆகார சூச்சிதம். ராமருடைய ஹிருதயத்துல என்ன இருக்குங்கிறத அவருடைய முகாரவிந்தத்தை வச்சுண்டே புரிஞ்சுண்ட லக்ஷ்மணர் கூசாம அக்னியை வளர்த்துட்டார். சிதாம் சகார சௌமித்ரிஹி மதே ராமஸ்ய வீரியவானு. உடனே சீதை வந்து ராமரை வலம் வந்தாள். ராமரோ லக்ஷ்மணனோ ரெண்டு பேருமே இங்க கவலைப்படுறதா தெரியல. ராமர் கண்ணில் கண்ணீர் இருக்கு. அது வந்து இவ அக்னியில இறங்கினா என்ன ஆவாளுங்கிற கவலை இல்லை. இவ்வளோ கடுமையா சீதையை பேச நேர்ந்துருத்தேங்கிற கண்ணீர் அவ்வளவுதான். சீதாதேவி அவள் நிச்சயிச்சுட்டா, இப்பேற்பட்ட என்னுடைய பிரபாவத்தை உலகத்துக்கு காட்டணும்னு. அதை தான் ஏதோ ஒரு விதத்தில் அக்னியில் தான் இறங்கணுங்கிறதுல ஏதோ ஒரு விதத்தில் தேவி அவ பிரபாவத்தை காட்டணும் தான் ராமரே நின்று இருக்கார். அதை வாயால சொல்லாம தேவி தானா டிசைட் பண்ணாத. அப்போ பக்கத்தில் இருந்த லக்ஷ்மணர் இந்த பாவங்களை புரிஞ்சுக்கிறது ரொம்ப கஷ்டம். இந்த பாவங்களை புரிஞ்சுட்டு அங்கேருந்து போய் அந்த அக்னியை வளர்த்துட அந்த அக்னியில தேவி ராமரை பிரதட்சணம் பண்ணிட்டு அக்னியையும் வலம் வந்து உள்ள இறங்குறா. வசோர்தாரா உள்ள இறங்குற மாதிரி இருக்கு. கம்பீரமா நிற்கிறார் லக்ஷ்மணர், கம்பீரமா நிற்கிறார் ராமர், கம்பீரமா இருக்கார் ஹனுமான், விபீஷணன் கூட கம்பீரமா இருக்கார். பொது ஜனங்களுக்கு இது புரியாது. அதனால அவள்லாம் டென்ஷன் ஆயிட்டா. ஜனஸ்ச சுமகானு திரஸ்தகா பால விருத்த சமாகுலஹாகா.
அத்தனை பேரும் அங்க டென்ஷன் ஆகி ஒரு பெரிய சலசலப்பு ஏற்பட்டது. அவ்வளோ பெரிய கூட்டத்தில், கீழே இருக்கிற கூட்டத்தில் சலசலப்பு ஏற்பட்ட பரவாயில்ல, தேவாளுக்குள்ளேயே சலசலப்பு ஏற்பட்டு அலறி அடிச்சுன்னு அத்தனை தேவாலும் ஓடி வந்துட்டாங்க. எல்லா தேவாலும் பிரம்மதேவனை முன்னிட்டுண்டு சிவபெருமானை முன்னிட்டுண்டு அங்கேருந்து வரா. இத்தனை பேரும் சீதைக்காக வந்து நிற்கிறா. பிரம்மதேவன் ராமரை பார்த்து சொல்றார், நீங்க இந்த காரியத்தை பண்ணலாமா? இங்கதான் அந்த வார்த்தை வருது, பிராகிருத பிராகிருதாமிவே. இப்படி ஒரு அசபியமான காரியத்தை நீங்க பண்ணலாமா? எப்பேற்பட்டவர் நீங்கள், எப்பேற்பட்ட மகாபுருஷர் நீங்கள், சீதாதேவி அக்னியில விழும்போது நீங்க பார்த்து நிற்கலாமா? உபேட்சசே கதம் சீதாம் பதந்தீம் ஹவ்யவாகனே ஏ ஏ கதம் தேவகணசிரேஷ்டம் ஆத்மானம் நாவபுத்தியசே. நீங்கள் தேவகணங்கள்லேயே சிரேஷ்டமானவராச்சே, அப்பேற்பட்டவர் இப்படி பண்ணலாமா? ராமச்சந்திர பிரபு ஆச்சரியமா பார்க்கிறார். என்ன நரவரம் நரசிரேஷ்டன்னு தானே எல்லாரும் சொல்லுவா. ராமாயணம் ஆரம்பிக்கும் பொழுதே நரன்னு தானே ஆரம்பிச்சிருக்கு, ஸ்ரூயதாம் நரஹா. நீங்க என்னமோ புதுசா என்ன தேவகண சிரேஷ்டம்னு சொல்றீங்களே, அது என்னது? அது எப்படி நீங்க சொல்லுவேள்? நான் தசரத குமாரன் மனுஷன் தானே. நான் ஆத்மானம் மானுஷம் மன்யே ராமம் தசரதாத்மஜம். இவ்வாறு ராமர் அதுவும் அஞ்சலி வேற பண்ணிட்டு பாடி லாங்குவேஜ் இப்படி இருக்கு பவ்யமா பிரம்மாவை பார்த்து. இப்படி ராமரை சொன்ன உடனே பிரம்மாவுடைய தலை கிருகிருத்துது, சுத்தித்து, நாலு தலையும் சுத்தித்து. பிரம்ம மோகன லீலை, 1000 ரூபங்களை காட்டி, 1000 நாராயண மூர்த்திகளை காட்டி, என்னென்ன மாடு கண்ணுக்குட்டி இதெல்லாம் இருக்கோ எல்லாமே நாராயணன் தான் காட்டி, அத்தனை 1000 சிறுவர்களும் நாராயணன் தான் காட்டி, அது மாதிரி நடக்கிற பிரம்ம மோகன லீலை ஒன்றுத்தையுமே காட்டாம ஹைலி கம்போஸ்டா அப்படியே பக்கா உரிச்சு வச்ச மனுஷனா நின்னுண்டு கையை குவிச்சுண்டு, நான் ஒரு மனுஷன் தானே, தசரத ராஜகுமாரன் அப்படின்ன உடனே பிரம்மாவோட தலை கிருகிருத்து சுத்தித்து. பிரம்மா படுற பாட பார்த்தார் ராமர் இந்த பிரம்ம மோகனத்துல. இப்படி பார்த்து ராமரை ஆசுவாசப்படுத்துறார். வேணும்னா என்னை பத்தி என்ன தெரிஞ்சதோ அதை சொல்லுங்கோன்னார். என்ன எங்கேயாவது எமோஷனை ரிலீஸ் பண்ணணும் பிரம்மாக்கு. அவருக்கு ராமர் படுத்துற பாடு ஏற்கனவே அக்னி பிரவேசமே தாங்க முடியல அவருக்கு. அங்கேருந்து ஓடி வந்திருக்கார். ஒரு விண்ணப்பம்னு எதையோ சொல்றார். சொல்லும் பொழுது என்னை பார்த்து என்னெல்லாமோ சொல்கிறேளே, நான் ஒரு மனுஷன் தானேன்னு இவர் கேட்கும் பொழுது இன்னுமே தலை கிருகிருத்து போக அவருக்கு வந்த வேகம், ராமர் யாருங்கிறத உலகத்துக்கு தெரிவிச்சுடணும் சொல்லிடணுங்கிற வேகம் பிரம்மாவுக்கு வருது. அவர் படுற பாட பார்த்து சரி சொல்லுங்கோ அப்படிங்கிறார் ராமர். யோகம் எஸ்ய யதசாகம்.
அப்படின்ன உடனே பிரம்மா மேல சொல்ல ஆரம்பிச்சார். பவான் நாராயணோ தேவஹா ஸ்ரீமானு சக்கராயுதோ விபுஹு ஏகசிருங்கோ வராஹஸ்தம் பூதபவ்ய சபத்னஜித் அக்ஷரம் பிரம்ம சத்யம் ச மத்யே ச அந்தே ச ராகவா லோகானாம் துவம் பரோ தர்மஹ விஸ்வக்சேனஹ சதுர்புஜஹ சார்ங்கதன்வா ஹிருஷீகேசஹ புருஷஹ புருஷோத்தமஹ அஜிதஹ கட்கதிருக் விஷ்ணுஹ கிருஷ்ணश्चैव बृहद्बलः சேனானீர்கிராமணீश्चत्वं புத்திஹ சத்வம் க்ஷமாதமஹ பிரபவச்சாப்பியஸ்சத்வம் உபேந்திரஹ மதுசூதனஹ என்று வரிசையா சொல்லிட்டு போறார். எல்லாம் ராம பரத்வம். ஜகத்தினுடைய அந்தர்யாமியா இருக்கிறவர் ராமர் தான், ஜகத்தையே சிருஷ்டிச்சவர் ராமர் தான் ஏனுங்கிறத ரொம்ப விசேஷமா சொல்லி கடைசியா விபூதி யோகத்தை சொல்றார். திருஷ்யசே சர்வபூதேஷு பிராமணேஷு ச கோஷு ச திக்ஷு சர்வாசு ககனே பர்வதேஷு வனேஷு ச சஹஸ்ர சரண ஸ்ரீமான் சதஜிஹ்வஹ சஹஸ்ரதிருக் துவம் தாரயசி பூதானி வசுதாம் ச சபர்வதாம் அந்தே பிருத்திவ்யா சலிலே திருஷ்யசே துவம் மகோரகः த்ரீன் லோகான் தாரயன் ராம தேவகந்தர்வ தானவான் அஹம் தே ஹிருதயம் ராம ஜிஹ்வா தேவி சரஸ்வதி தேவா காத்ரேஷு ரோமாணி நிர்மிதா பிரம்மணः பிரபோகோ நிமேஷஸ்தே பவேத் ராத்ரிः உன்மேஷஸ்தே பவேத் திவா சம்ஸ்காராஸ்தே பவன் வேதாः ந ததஸ்தி त्वया வினாகாகா ஜகத் சர்வம் சரீரம் தே ஸ்தைரியம் தே வசுதாதலம் அக்னிஹ கோபः பிரசாதஸ்தே சோம ஸ்ரீவத்ஸ லக்ஷணः त्वया லோகாஸ்திரயः கிராந்தாः புராணே விக்ரமைஸ்திரிபிः மகேந்திரஸ்ச கிருதோ ராஜா பலிம் பத்வா மகாசுரம் சீதா லக்ஷ்மீஹ பவான் விஷ்ணுः தேவ கிருஷ்ண பிரஜாபதிஹ. ஸ்லோகங்களுக்கெல்லாம் அர்த்தம் சொல்ல நேரம் இல்லை. இங்கே ஸ்லோகங்களை சிரவணம் பண்ணுங்கோலேங்கிறதுக்காக சொல்லிட்டு இருக்கேன். இவ்வாறு இங்கே அற்புதமாக ராம பரத்துவ நிர்தாரணம் பண்றார் பிரம்மதேவன். கடைசியா இந்த ராமபரத்துவ நிர்தாரணம் எப்படி முடியறதுன்னா, அமோகம் பலவீரியம் தே நச்ச மோகஸ்தவஸ்தவே அமோகாஸ்தே பவிஷ்யந்தி பக்திமந்தஸ்ச ஏ நராஹாகா அமோகம் தரிசனம் ராமே அமோகஸ்தே பராக்கிரமஹா. உங்களுடைய பலம் பராக்கிரமம் வீரியம்ங்கிறது அமோகம். உங்களுடைய பக்தாள்லாம் அமோகமானவா. உங்க பக்தாளுக்கு எங்கேயும் ஃபெயிலியரே வராது. அமோகாஸ்தே பவிஷ்யந்தி, உங்களுடைய தரிசனமே அமோகம், உங்களுடைய தரிசனம் அமோகம். உங்க பக்தாளுக்கு எங்கேயும் ஃபெயிலியர் வராது. உங்களை ஆசிரியிச்சவா அமோகமா இருப்பா, அமோகமா இருப்பா அப்படின்னு பிரம்மா சொல்லிகிட்டே இருக்கார். சொன்னா அதுக்கு நிதர்சனம் வேணுமே. அக்னிகுண்டத்திலேருந்து அக்னி பகவான் சீதையை கொண்டு வந்து விட்டார். இதுதான் நிதர்சனம். ஏன்னா ராம பக்தாள்லயே ராமரை ஆசிரியிச்சவாள்லயே சிரோமணியா இருக்கிறவோ சீதை. அந்த சீதைக்கு இந்த நிலை வந்து கொடுத்து அப்படின்னு ஆனான்னா மொத்த ராமாயணத்துக்கு பங்கம். இது வால்மீகி ஹிருதயம் பக்னமாயிடுத்து. ராம ஹிருதயம்னு பேர். அபயம் சர்வபூதேபியா அப்படிங்கிற வார்த்தை. இதுதான் சரம ஸ்லோகம். இதுதான் ஸ்ரீ ராம ஹிருதயம். சீதாதேவி ஹோப்லெஸ்ஸா ஆயிட்டா, இதுதான் இந்த கதையோட முடிவுன்னா அபயம் சர்வபூதேபியாங்கிற வார்த்தை வியர்த்தம். அதுக்கு அர்த்தம் கிடையாது. அதை இத்தனை நாளைக்கு பெரியவாள்லாம் கட்டிண்டு அழுதுங்கிறது வீணா போயிடும்.
இது ரொம்ப வால்மீகி ஹிருதயம், ராம ஹிருதயம் இந்த ஸ்லோகம். அபயம் சர்வபூதேபியா ததாமியேதத்து விரதம் மம அப்படிங்கிறது. அந்த வார்த்தையை ருஜுப்படுத்துகிற மாதிரி நிரூபிக்கிற மாதிரி அக்னிகுண்டத்திலேருந்து அக்னி பகவான் தேவியை அழைச்சின்னு வந்துட்டார். வந்து ராமரிடத்துல ஒப்படைக்கிறார். ஒரு மாதிரி பரபரப்போட ஒப்படைக்கிறார். என்ன அது தெரியறது, அவன் வார்த்தையிலேயே தெரிகிறது. யாருமே ராமரை பார்த்து தேவாளாமா தான் இருக்கட்டுமே, ஒரு விஜாபனம் அப்படிம்பா. ஸ்மாரயத்வாம் ந சிக்ஷையேம்பா, ரோஷயத்வாம் ந பீஷயேம்பா, அது மாதிரி மரியாதையாக தான் நடந்துப்பா. அப்படி இருக்க அக்னி அங்கேருந்து வந்து ராமரை பார்த்து சொல்கிறான், இவள் வந்து மூலகங்கள்லையும் சுத்தமானவள், இவளை நீங்கள் ஏற்றுக்கோங்கோ, இது என்னுடைய ஆணை. அதுலேருந்தே அவனோட வேகம் தெரியறது. ஏன்னா சகோதரன்னு வச்சுக்கோங்களேன், அவனும் பூமியோட குழந்தை தான். அக்னி கர்ப்பேயம் பிருத்திவின்னு வேதம் சொல்றது. அதனால என்ன பண்ணா, அகம் ஆக்ஞாபயாமிதே பிரபோ, இது என்னுடைய ஆக்ஞை, இந்த சீத்தையை நீங்க ஏத்துக்கணும் அப்படின்ன உடனே விசுத்தா த்ரிஷு லோகேஷு ந சீதா பாபமருகதீகி. ராமர் உடனே பதில் சொல்றார், சீதாதேவியின் இடத்துல எந்த விதமான தோஷமும் கிடையாது, அவள் அப்பழுக்கற்றவள். ஒரு காலும் மனசால கூட ராவணன் சீதையை தொட்டிருக்க முடியாது. அப்படி பரம தபஸ்வினியாக என்னையே நினைச்சுண்டு வாழக்கூடியவள். அனன்ய ஹிருதயாம் பக்தாம் மச்சித்த பரிவர்த்தினிம் அகம் அபி அவகச்சாமி. அவள் அனன்ய ஹிருதயை, என்னுடைய பக்தை, என்னுடைய ஹிருதயத்தில் உள்ள ஆராத்திய தெய்வம் மச்சித்த பரிவர்த்தினி, அப்பேற்பட்டவளை நான் புரிந்து கொள்ளுகிறேன், ஏற்றுக்கொள்ளுகிறேன். அப்பேற்பட்டவளை நான் என்னோட தலைக்கு மேலே வச்சுட்டு கொண்டாடணும். அதுலேயும் என்னென்ன அவசியம், லோகமான்யானாம், லோகத்தில் பிராமாணிகர்கள்னு கருதப்படுகின்ற சான்றோர்கள் நீங்கள்லாம் பிரம்மாதி தேவர்கள் வந்து சொல்லும் பொழுது இந்த காரியத்தை நான் செய்ய மாட்டேனா, கட்டாயமாக செய்வேன், அவசியம் தேவியோட நான் இருக்கிறேன் அப்படின்னு ராமச்சந்திர பிரபு இங்கே அவர்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். சீதாதேவியோட கூட சோபிக்கிறார். இந்த ராமரை அத்தனை பேரும் பார்க்குறார். ஆனந்தம் எல்லாருக்கும். எத்தனை நாளாக பார்க்கணும் பார்க்கணும் துடிச்சுன்ற வானராள்லாம் இப்படி பார்த்ததே கிடையாது. ஹனுமாரே சீதையை தனியாக பார்த்துருக்கார், ராமரை தனியாக பார்த்துருக்கார், ரெண்டு பேரையும் சேர்த்து மனசுல தான் பார்த்துருக்கார். இப்போ முதல் முதல்ல ரெண்டு பேரையும் சேர்த்து பார்க்குறார். இதை விட எனக்கு பெரிய பாக்கியம் என்னன்னு நினைக்கிறார் ஹனுமான். சேர்த்தி உற்சவம், எல்லா வானராலும் வந்து சீதாதேவியும் ராமரையும் சேர்த்து வச்சு பார்த்து சேவிச்சுன்னு இருக்கா. அத்தனை பரிவாரத்தையும் சீதாராமாலும் அனுகிரகம் பண்ணிட்டு இருக்கா. சுகம் சுகார்ஹா அனுபபூவ ராகவஹா.